வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அமைச்சர் பெரியசாமிக்கு ஹைகோர்ட் கொடுத்த அதிர்ச்சி. தமிழக ஊரக வளர்ச்சி அமைச்சர் திண்டுக்கல் ஐ. பெரியசாமி 2006 முதல் 2011 வரையிலான கருணாநிதி தலைமையிலான திமுக அரசில் வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருந்தார். 2008இல் கருணாநிதியின் பாதுகாவலர் கணேசனுக்கு விதிகளை மீறி அரசு வீடு ஒதுக்கியதாக அவர் மீது புகார் எழுந்தது. 2011இல் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பெரியசாமி மீது வழக்கு தொடர்ந்தனர். ஹைகோர்ட்டில் உள்ள எம்பி, எம்எல்ஏக்களின் வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் வழக்கை விசாரித்தது. சபாநாயகரிடம் அனுமதி பெற்று வழக்கு பதிவு செய்துள்ளனர். கவர்னரிடம் அனுமதி பெற்ற பிறகே வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும். அதனால் இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என பெரியசாமி சிறப்பு நீதிமன்றத்தில் மனு செய்தார். அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பெரியசாமியை வழக்கிலிருந்து விடுவித்து உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்யவில்லை. அதனால் ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தார். அவரது உத்தரவை ரத்து செய்ய கோரி ஐ. பெரியசாமி சுப்ரீம் கோர்ட்டில் மனு செய்தார். அது தள்ளுபடி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த 12, 13ஆம் தேதிகளில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பெரியசாமி மீதான விசாரணையை நடத்தி முடித்தார். தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தார். இன்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பளித்தார். வீடு ஒதுக்கீட்டில் முறைகேடு செய்தார் என தொடரப்பட்ட வழக்கிலிருந்து ஐ. பெரியசாமியை சிறப்பு நீதிமன்றம் விடுவித்தது செல்லாது. தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை முறையான அனுமதியை பெற்று மீண்டும் வழக்கை நடத்த வேண்டும். மார்ச் 28ஆம் தேதிக்குள் ஐ. பெரியசாமி சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி 1 லட்சம் ரூபாய்க்கு ஜாமீன் தொகை கொடுக்க வேண்டும். சிறப்பு நீதிமன்றம் வழக்கை தினமும் விசாரிக்க வேண்டும். ஜூலை 31ஆம் தேதிக்குள் விசாரணையை முடித்து தீர்ப்பளிக்க வேண்டும் என நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டுள்ளார்.
பாஜவுடன் கூட்டணி ஜி.கே. வாசன் அறிவிப்பு. சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் தமாக தலைவர் ஜி.கே. வாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பாஜவுடன் கூட்டணி அமைத்து லோக்சபா தேர்தலை சந்திக்கும். பல்லடத்தில் நாளை பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வேன். மீண்டும் பாஜ ஆட்சி அமைந்தால் நாட்டின் பொருளாதாரம், ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரம் உயரும். படித்தவர்கள், இளைஞர்கள் பாஜ ஆட்சிக்கு ஆதரவளிக்கின்றனர். பாஜவின் செயல்பாடுகளை மக்கள் உணர துவங்கியுள்ளனர். விவசாயம், கல்வி, சுகாதாரம், தொழிலுக்கு பாஜ அரசு முக்கியத்துவம் கொடுக்கிறது என ஜி.கே. வாசன் தெரிவித்தார். வாக்குறுதியை நிறைவேற்றாமல் திமுக அரசு மக்களை ஏமாற்றி வருகிறது. அதிமுக முடிவில் தலையிட விரும்பவில்லை. பாஜ தலைமையிலான கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற தமிழ் மாநில காங்கிரஸ் உழைக்கும். வளமான பாரதம் அமைய விரும்பும் கட்சிகள் பாஜ கூட்டணியில் இணைய வேண்டும். தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை விரைவில் நடைபெறும். மேலும் பல கட்சிகள் கூட்டணியில் இணைந்ததும் தொகுதி பங்கீடு முழு வடிவம் பெறும் என்றும் ஜி.கே. வாசன் கூறினார்.
5 கோடி ரூபாய் கொடுத்த ஓபிஎஸ், தமிழ் மகன் உசேன் ஷாக். ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் சென்னசமுத்திரத்தில் நடந்தது. அதிமுகவை தலைவர் தமிழ்மகன் உசேன் பேசினார்.
இந்த ஓபிஎஸ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் நான் கையெழுத்து போடக்கூடாது என்பதற்காக 5 கோடி ரூபாய் என் வீட்டுக்கு கொடுத்து விட்டான். 5 கோடி வந்தவனை திருப்பி அனுப்பிக்கிட்டு எடப்பாடியார் வீட்டில் போய் சொன்னேன், அண்ணன் நானும் கேள்விப்பட்டேன், நீங்க இனிமேல் வீட்டில் இருக்க வேண்டாம், நான் ஒரு இடம் ஏற்பாடு பண்றேன், அங்க போய் இருங்கன்னா. எனக்காக ராஜ்பவன் வந்து ஒரு லாட்ஜில் ஒரு தனியார் ரூம் போட்டு கொடுத்து 15 ஐயாட்களை என் கூட வச்சு என்னை தனி ரூம்ல வச்சார். எனக்கு அச்சுறுத்தல்கள் வந்தன, என் மொபைல்ல வந்தது, என் தலையெழுத்து போடுவேன், உயிரெழுத்து போடுவேன் என்று பல அறைகூவல்கள் தான் வந்தது. அத்தனையும் தாங்கிக் கொண்டேன். பணத்திற்காகவோ அல்லது என்னுடைய உயிர் போகும் என்பதற்காகவோ இந்த இயக்கத்திலே வாழ்பவர் இந்த தமிழ் மகன் உசேன் அல்ல. என் மூச்சு, என் உயிர் இந்த இயக்கம். என் உயிர், என் மூச்சு எம்ஜிஆர். என்னுடைய உயிர், என்னுடைய மூச்சு புரட்சி தலைவர் எம்ஆர். பணம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு சீனியர் விவசாயி, நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமே ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு 6 மாதம் இல்லை 8 மாதத்திலே சட்டமன்ற தேர்தல் வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தல் களத்திலும் என்னுடைய தொலைக்காட்சி நண்பர்களானாலும் சரி, காவல்துறை சார்ந்த நண்பர்களானாலும் சரி, என்னுடைய பத்திரிகையாளர்கள் ஆனாலும் சரி, வருகிற தேர்தல் களத்திலே இந்த நாட்டு மக்களால் மீண்டும் சேலத்து சிங்கம் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழகத்துடைய முதல்வர் ஆவார் என்ற நம்பிக்கையோடு.
மெரினாவில் கருணாநிதி நினைவிடம் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். மெரினா கடற்கரையில் மறைந்த முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரை, கருணாநிதி ஆகியோரின் நினைவிடத்தை முதல்வர் ஸ்டாலின் இன்று மாலை திறந்து வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க திமுக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். 8 ஏக்கரில் அமைந்துள்ள நினைவிடத்தில் கலை, இலக்கியம், அரசியல் ஆகிய துறைகளில் கருணாநிதி முத்திரை பதித்ததன் அடையாளமாக உதயசூரியன் போன்று முகப்பில் 3 வளைவுகள் அமைக்கப்பட்டுள்ளது. கலைஞர் உலகம் எனும் பெயரில் அருங்காட்சியகமும் கருணாநிதியின் வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்பட தொகுப்புகளும் அமைக்கப்பட்டுள்ளது. நினைவிட திறப்பை முன்னிட்டு சென்னையின் பல்வேறு இடங்களிலிருந்து 150 சிறப்பு பஸ்ஸுகளும் மின்சார ரயில்களும் கூடுதலாக இயக்கப்பட உள்ளது. கூட்ட நெரிசலை பயன்படுத்தி திருட்டு உள்ளிட்ட குற்ற சம்பவங்களை தடுக்க CCTV கேமராக்கள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுகின்றனர்.
ஏழாவது முறையாக ஆஜராகாமல் புறக்கணித்த கெஜ்ரிவால். டெல்லி புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு விசாரணைக்கு ஆஜராகுமாறு முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை தொடர்ந்து சம்மன் அனுப்பி வருகிறது. அதனை அவர் தொடர்ந்து நிராகரித்து வருகிறார். கடந்த 22ஆம் தேதி ஏழாவது முறையாக அமலாக்கத்துறை கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பியது. அதில் இன்று ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த முறையும் கெஜ்ரிவால் நேரில் ஆஜராகாமல் புறக்கணித்து விட்டார். கெஜ்ரிவாலுக்கு தொடர்ந்து சம்மன் அனுப்புவதற்கு பதிலாக சட்ட நடைமுறைகளுக்கு மதிப்பளித்து கோர்ட்டின் முடிவுக்காக அமலாக்கத்துறை காத்திருக்க வேண்டும் என ஆம் ஆத்மி கட்சி தெரிவித்தது. நடுக்கடலில் மீனவர்கள் மோதல், ஒருவர் பலி, ஒருவர் மாயம்.
நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையைச் சேர்ந்த சகோதரர்கள் ஆத்மநாபன், சிவனேச செல்வம், காலஸ்திநாதன் ஆகியோர் ஒரு ஃபைபர் படகில் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அதே பகுதியில் கீச்சாங்குப்பத்தைச் சேர்ந்த 10 மீனவர்கள் விசைப்படகில் மீன்பிடித்தனர். அப்போது ஆத்மநாபனின் மீன்பிடி வலையை விசைப்படகு மீனவர்கள் சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் இரு குழுவினரிடையே மோதல் ஏற்பட்டது. விசைப்படகை ஃபைபர் படகின் மீது மீனவர்கள் மோதச் செய்தனர். இதில் ஃபைபர் படகு கடலில் மூழ்கியது. ஃபைபர் படகில் இருந்த சிவனேச செல்வம் நீரில் மூழ்கி இறந்தார். காலஸ்திநாதன் கடலில் மூழ்கி மாயமானார். படகு மூழ்கியதை பார்த்த இன்னும் சில மீனவர்கள் விரைந்து வந்தனர். காயங்களுடன் தத்தளித்த ஆத்மநாபனை காப்பாற்றிய மீனவர்கள் நாகை மருத்துவமனையில் சேர்த்தனர். விசைப்படகு மீனவர்கள் ஆற்காடு துறையில் கரையேறி தப்பி செல்ல முயன்றனர். ஆனால் வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் விரைந்து சென்று விசைப்படகு மீனவர்கள் 7 பேரை கைது செய்தனர். தப்பியோடிய விசைப்படகு உரிமையாளர் பாலகுமார் உட்பட 3 மீனவர்களை தேடுகின்றனர். இந்த சம்பவத்தால் கீச்சாங்குப்பம் மற்றும் அக்கரைப்பேட்டை மீனவர்களிடையே மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் பதற்றம் நிலவுகிறது. கீச்சாங்குப்பம், அக்கரைப்பேட்டையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
படிக்கும் போதே கர்ப்பம், கண்காணிப்பு என்ன ஆச்சு? சென்னையில் கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் பகுதிகளில் சிறுமிகள் கர்ப்பமாவது அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு 55 சிறுமிகள் கர்ப்பமானது இங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மூலம் தெரியவந்தது. அவர்களில் 35 பேரின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு குழந்தைகள் நலத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. மீதமுள்ள சிறுமிகள் பற்றி பதிவு செய்யப்படவில்லை. அவர்களை பற்றிய விசாரணை நடக்கிறது. கர்ப்பமான சிறுமிகள் பற்றி வெளியில் சொல்ல மறுக்கும் சில பெற்றோர் கர்ப்பத்துக்கு காரணமான நபருக்கே திருமணம் செய்து வைத்த கொடுமையும் நடந்துள்ளது. குழந்தை திருமணத்தை தடுக்க 10க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தன்னார்வ அமைப்புகள் உள்ளன. ஆனால் அவை ஒருங்கிணைந்து முறையாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. பெற்றோர் கண்காணிப்பு இல்லாத சிறுமிகள்தான் படிக்கும் போதே கர்ப்பமாவதாக சொல்கின்றனர் ஆர்வலர்கள். சிறுமிகள் கர்ப்பத்திற்கு காரணமாகும் நபரில் 90% பேர் படிக்காமல் வேலைக்கு செல்லாமல் ஊர் சுற்றியாக உள்ளனர். மது, கஞ்சா, திருட்டு என ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கிறது. பள்ளி நேரத்தில் வீடு, தெருவில் நடமாடும் சிறுவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இவர்களை திருட்டு உள்ளிட்ட சமூக விரோத செயல்களில் சிலர் ஈடுபடுத்துகின்றனர். இனியாவது அரசு ஆக்கப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர் ஆர்வலர்கள். இதுபற்றி சமூக வளர்ச்சி பிரிவு அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. களப்பணியாளர்கள் பற்றாக்குறை நிலவுகிறது. எங்களுக்கான முழு சுதந்திரம் வழங்கப்படவில்லை. இதனால் கள ஆய்வில் கூட ஈடுபட முடியவில்லை என அதிகாரிகள் கூறினர்.